வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக ஏமாற்றும் தமிழ் இளைஞர் யுவதிகள். வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக ஏமாற்றப்படும் தமிழ் இளைஞர் யுவதிகள் போலீசார் எச்சரிக்கை. வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி இளையோரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறைகளில் ஆட்கடத்தல்களில் ஈடுபடும் முகவர்கள் இளையோரை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்கள் ஊடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்கின்றனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. வெளிநாடு செல்வதற்கு பெருந்தொகை பணம் வங்கிக் கணக்கில் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கிக் கணக்கு இலக்கங்களை பெற்று அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடியாக கும்பல் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகி வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக பயண ஏற்பாடுகளை செய்து சட்ட ரீதியான முறையில் செல்ல வேண்டும். இது தொடர்பில் இளையோர் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டாலே இவ்வாறான மோசடி சம்பவங்களில் இருந்து அவர்கள் தப்பிக்கொள்ள முடியும். இல்லையெனில் பெருந்தொகை பணத்தினை இழக்க நேரிடும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.